وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله ونحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن إمامنا وسيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹ் தாலா நம் மீது தன்னுடைய அருள் புரிவானாக. நாம் அனைவரும் இந்த ஒரு பரக்கத்தான் இந்த ஒரு மஜ்லிஸிலே அல்லாஹ் தாலா அருள் பெறக்கூடிய இந்த மஜ்லிஸிலே நம்முடைய அலுவல்களை விட்டுவிட்டு ஒன்று குழுமிருக்கின்றோம். ஒரே ஒரு நோக்கத்திற்காக வேண்டித்தான். அது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கை எப்படி நேரான பாதையில் அமைய வேண்டும், எப்படி நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் வெற்றிகரமாக அமைய வேண்டும், எப்படி நம்முடைய வாழ்க்கை ஆகிரத்தில் மிக அமைதியான நிம்மதியான உயர்ந்த சுவரங்களில் நம் அனைவரையும் ஒன்று சேரக்கூடிய அந்த வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தில் நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நம்முடைய இந்த நோக்கத்தை பூர்த்தி செய்வானாக. நம்முடைய எல்லா பணிகளை இந்த உலகத்தில் மிகவும் சீரும் சிறப்புமாக சீராக்குவானாக. நம்மை தன்னுடைய நல்லடியார்களுடைய பட்டியல் ஏற்றி நம் அனைவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சஹாபாக்களுடன் நம்மை சோனங்களில் உயர்ந்த சோனங்களில் அல்லாஹ் தாலா சேர்த்து வைப்பானாக என்ற துவா செய்த வண்ணமாக நாம் இன்றைய ஜுமா குத்பாவுடைய தமிழாக்கத்தின் பக்கம் செல்வோமாக. அருமை சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் நம் பல அலுவல்கள், பல பணிகள் நமக்கு இருக்கின்றன. நமக்கு சுற்றி பல மக்கள் இருக்கின்றார்கள், பல அம்சங்கள் இருக்கின்றன, பல நிகழ்வுகள் நடக்கின்றன. ஒரு மனிதன் தான் விரும்பக்கூடிய மக்களோடு அவன் கலந்திருக்கின்றான். அவனுடைய குடும்பத்தில், அவனுடைய சமுதாயத்தில், அவன் இருக்கிற இடத்தில், பணி செய்யக்கூடிய இடத்தில் தன்னை சார்ந்த தன்னுடைய இதயத்துக்கு மிக பக்கமாக இருக்கக்கூடிய மக்களுடன் மிக அழகாக நன்றாக பழகுகின்றான். அப்போ அவர்கள் தூரமாகும் போது அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி ஒரு ஆர்வம் அவரிடத்தில் வருகின்றது. நான் என்னுடைய அந்த அந்த ஒரு சகோதரனை, அந்த ஒரு பெரியவரை நான் போய் சந்திக்க வேண்டும். அவரை நம்ம சந்தித்தால் என்னுடைய மனசுக்கு மிக நிம்மதி கிடைக்கும், என்னுடைய விஷயங்கள் நான் பரிமாறும் போது என்னுடைய மனதுக்கு ஆறுதல் கிடைக்கும் என்ற ஒரு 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 விஷயம் நம்மிடத்தில் நிலவுகின்றது. இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் நம்மகிட்ட இருக்கின்றன. இது சரியான எண்ணங்கள் தான். இதுல ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ ஒருவர் தன்னுடைய சகோதரர்கள் இல்லை தன்னுடைய பெற்றோர்கள், அம்மா அப்பா யாரா இருந்தாலும் அவருக்கு கொஞ்ச நாள் பார்க்கல அப்படின்னா, இத்தனை நாள் ஆகிவிட்டதே, பார்க்க முடியலையே, போய் பார்க்கணுமே என்ற ஒரு எண்ணம் நமக்கு தோணும். அதே போல் நம்முடைய பிள்ளைகள் கல்யாணம் கட்டி வேறு வீட்டுக்கு போகும்போது அந்த பிள்ளைகளும் ஏங்குவார்கள், நம்ம பெற்றோர்கள் வீட்டுக்கு வந்து நம்ம அப்பாவையும் அம்மாவையும் சந்திச்சு போகலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு வரக்கூடிய ஒரு ஒரு சாதாரண ஒரு நிலைமை நம்மகிட்ட இருக்கின்றது. ஆனால் இதற்கு எல்லாத்துக்கும் மேலாக நாம் நம்மை படைத்த அந்த இறைவனை நாம் ஒரு நாள் சந்திக்க இருக்கின்றோமே, அந்த இறைவனை சந்திப்பதற்காக வேண்டி நம்மிடத்தில் அந்த எண்ணம் வருகின்றதா? நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய இந்த நாட்கள் கழித்துவிட்டு ஒரு காலகட்டத்தில் நமக்கு நம்முடைய வாழ்வு முடிவும் அந்த ஒரு தருணமும் இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த பிறகு, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பிறகு நாம் நம்முடைய இந்த பணி இந்த உலகத்தில் முடிகின்றது. அப்பொழுது அந்த மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுகின்றான். அப்போ பிரிந்த பிறகு எங்கே செல்கிறான்? அல்லாஹ்வின் பக்கம்தான் செல்கின்றான். அதனால்தான் அந்த யாராவது ஒருவர் இருந்து விட்டால் நாம சொல்லக்கூடிய துவா என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
நாம் அல்லாஹ்வுடைய அடியார்கள், நாம் அல்லாஹ்வின் பக்கமே திரும்ப செல்கிறோம். அதாவது இந்த மனிதர், இந்த சகோதரர் இன்று தன்னுடைய அந்த வாழ்க்கையை முடித்துவிட்டு, வாழ்க்கை தருணங்களை முடித்துவிட்டு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணிகளை முடித்துவிட்டு, இப்பொழுது அவருடைய பணி இங்கு முடிகின்றது. இந்த தருணத்தில் அந்த மனிதர் அல்லாஹ்வின் பக்கம் போகிறார்கள். அப்போ அந்த நினைவு அந்த நேரத்தில் வருகின்றது, நமக்கும் இந்த மாதிரி ஒரு தருணம் வருமே, நமக்கும் இந்த மாதிரி ஒரு கணம் வருமே, அந்த நேரத்தில் நாமும் அல்லாஹ்வின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த நினைவு வருவதற்காக வேண்டித்தான் இந்த ஒரு துவா வந்து சொல்லப்படுகின்றது. அருமை சகோதரர்களே, அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கபர் பக்கம் போய் மக்கள் கபருக்கு போயிட்டு வாங்கள், கபர்ஸ்தானுக்கு போயிட்டு வாங்கள், அவர்களுக்கு அங்கே போனால் தனக்கு தன்னுடைய மரணம் ஞாபகத்துக்கு வரும், அதற்காக வேண்டி அங்கே கபருக்கு செல்ல வேண்டும், அவர்களுக்காக நம்ம துவா செய்ய வேண்டும். அருமை சகோதரர்களே, இந்த ஒரு யதார்த்த நிலை, இது ஒரு உண்மை, இது ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது என்னவென்றால், நாம் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழப்போவதில்லை. எத்தனையோ பேர் வந்தார்கள், எல்லாமே சென்று விட்டார்கள். இதற்கென்ன நபிகள் நபிமார்களும் வந்தார்கள். கடைசி அல்லாஹ் தாலாவுக்கு மிக மிக பிடித்தமான எல்லா வித அனைத்து சிறப்புகளை கொண்ட அந்த மாமனிதர் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். அப்போ ஆக நாம் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழப்போகக்கூடியவர்கள் இல்லை. ஒரு நாள் நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும், பிரிய இருக்கின்றோம். இந்த நினைப்பு எப்பொழுதும் நாம் இடத்தில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் இந்த வாழ்க்கையை முடித்துவிட்டு செல்லக்கூடிய இடம் என்ன? அல்லாஹ்வின் பக்கம் செல்கின்றோம். இப்ப அல்லாஹ்வின் பக்கம் செல்கின்றோம், அல்லாஹ்வை சந்திக்க இருக்கின்றோம், அல்லாஹ் நம்மை பார்க்கின்ற, அல்லாஹ்வுடன் நம்ம பேச இருக்கின்றோம். ஏனென்றால் ஹதீஸ்கள் வருகின்றது, அல்லாஹ் எல்லா அடியார்களும் அல்லாஹ் தஆலா பேசுவான். அப்ப அல்லாஹ் தாலாவை பேச இருக்கின்றோம். அப்ப அந்த அல்லாஹு தாலாவை சந்திக்கும் போது எந்த நிலையில் நாம் சந்திக்கின்றோம், நாம் எந்த மூஞ்சியை கொண்டு போயிட்டு நம்ம முகத்தை கொண்டு போயிட்டு அல்லாஹ்வோட சந்திக்கின்றோம், இந்த விஷயம் நம்முடைய மனதில் வர வேண்டும். ஏனென்றால் ஒருவர் நம்ம சந்திக்கும் போது அவர் நம்முடைய அப்பா, அவரை அவன பெரியவர், இந்த நாட்டுக்கு பெரியவர், அந்த மாதிரி அவரை போய் சந்திக்கும் போது எந்த முகத்தை எப்படி போய் சந்திக்க வேண்டும், அதற்காக வேண்டிய ஆயத்தங்கள் நாம் அடிக்க செய்கின்றோம். அப்போ இந்த அனைத்து உலகங்களை படைத்த அந்த ரப்புல் ஆலமீன், நம்மை படைத்த, நம்மை போல அனைத்து மக்களை படைத்த, நமக்கு அனைத்து விதமான சலுகைகளை கொடுத்த அந்த ரப்புல் ஆலமீனை போய் நாம் சந்திக்க இருக்கின்றோம். அந்த ரப்புல் ஆலமீனை சந்திக்கும் போது நாம் எந்த முகத்தை கொண்டு போவது, நாம் எதை கொண்டு போவது அந்த ரப்பை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி என்ற விஷயங்கள் பக்கம் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த ஒரு விஷயம் நம்முடைய மனதுகளில் வந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை.
நான் முதலில் ஓதி காட்டிய அந்த ஆயத்து அதுக்கான முதல் இதாக இருக்கின்றது. அந்த ஆயத்துடைய கடைசி பகுதி தான் முக்கியமாக நம்முடைய இந்த ஹுத்பாவுடைய தலைப்பு. அது என்ன? ஃபமன் கானா யர்ஜூ லிகா ரப்பிஹி, யார் ஒருவர் தன்னுடைய ரப்பை சந்திப்பதற்காக வேண்டி, தப்பை சந்திப்பதற்காக வேண்டி என்ன அவர் என்ன சார் அவர் விரும்புகிறார், எதிர்பார்க்கின்றார். யர்ஜூ, அவர் எதிர்பார்க்கிறார், அல்லாஹை நம்ம சந்திக்க வேண்டும், அல்லாஹ்வை சந்திக்கணும் என்று அவருடைய மனதில் அப்படி அந்த ஆர்வம், ஆர்வத்துக்கு மேல ஆர்வம் வருகின்றது. அல்லாஹ்வை எப்படியாவது போய் சந்திக்க வேண்டும். ஃபமன் கானா யர்ஜூ லிகா ரப்பிஹி, யார் ஒரு தன்னுடைய ரப்பை சந்திப்பதற்காக எதிர்பார்க்கிறார்களோ, சந்திப்பதற்காக அவர் விரும்புகிறார்களோ, அவர்கள் என்ன செய்யணும்? ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர் நல்ல அமலை செய்யட்டுமாக, நல்லறம் செய்யட்டுமாக, நல்ல அமல்களை அவர் செய்ய வேண்டும். இது நம்பர் 1. அந்த அமல்கள் செய்யும் போது எந்த நிலை இருக்க வேண்டும்? வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன்னுடைய ரப்போட எது யாரும் என்ன செய்யக்கூடாது? இணை வைக்கக்கூடாது. இணை வைக்காமல் அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்கக்கூடிய அந்த மனிதர் அல்லாஹை மட்டும் வணங்க வேண்டும். அதனுடன் நல்ல அமல்களையும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அல்லாஹ் தாலா சந்திப்பில் அவர் மகிழ்ச்சி அடைவார். இந்த ஆயத்துடைய அந்த சில விளக்கத்துல நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறார்கள், அதாவது ஒரு மனிதன் அல்லாஹை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவனுடைய மனதில் மிக அதிகமாக வரும்போது, அவனுடைய ஆர்வம் மிக மிக அதிகமாக வரும்போது அல்லாஹு தாலா அவருக்காக வேண்டி ஒரு நேரத்தை ஒதுக்கின்றான். இந்த நேரத்துக்கு பிறகு நீங்க என்னை சந்திப்பீராக என்று அவருக்கு அல்லாஹு தாலா சொல்லிவிடுகின்றான். இந்த நேரத்தில் நீர் என்னை சந்திப்பீர் என்ற விஷயம் சொல்லும் போது அவருடைய மனதுகள் சாந்தம் அடைகின்றன. அப்போ அல்லாஹ் தாலாவுடைய சந்திக்கணும் என்ற ஒரு ஆர்வம் நம்மிடத்தில் வர வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அல்லாஹ் தாலா சந்திக்கக்கூடிய இந்த நேரம் எதுவாக இருக்கும்? எப்பொழுது அல்லாஹ்வுடைய சந்திப்பு ஏற்படும்? அப்ப அல்லாஹ்வுடைய சந்திப்பு, அதாவது நம்ம இறந்த பிறகு நமக்கு வந்து யார் நல்லவர்கள் தீயவர்கள் அந்த விஷயங்கள் நம்ம அதிகமாக கேட்டிருக்கின்றோம். அதுல வந்து நல்லவர்கள் வந்து மலக்குமார்கள் சொர்க்கத்திலிருந்து அவர்களுக்கு வேண்டி ஆடைகளை கொண்டு வருவார், ஒரு நறுமணம் கொண்டு வரும், அது அப்படியே அவங்க கொண்டு போயிட்டு அவர் சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு போவார்கள். ஆனால் சந்திப்பு என்பது, அல்லாஹ் தாலாவோட சந்திப்பு என்பது கியாமத்து நாளில் நடக்கும். கியாமத்து நாளில் நடக்கும். அந்த சந்திப்பை பார்க்கும்போது நம்ம சூரத்துல் ஃபஜர்ல நம்ம வந்து ஒரு ஆயத்து இருக்கின்றது. இப்போ ஞாபகத்தில் எனக்கு சூரத்துல் ஃபஜர், சூரத்துல் ஃபஜர்ல வந்து வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அதாவது உங்களுடைய ரப்பும் உங்களுடைய அந்த இந்த மலக்குமார்கள் அனைவரும் சஃப் வரிசை வரிசையாக வருவார்கள் என்ற ஒரு செய்தி அல்லாஹ் தாலா சூரத்துல் ஃபஜர் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் தாலா கூறுகின்றான்.
அன்பார்ந்த சகோதரர்களே, சூரத்துல் ஃபஜர், சூரத்துல் அலா, சூரத்துல் காஷியா, வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா வஜிஅ யௌமைதின் பிஜஹன்னம் வஜிஅ யௌமைதின் பிஜஹன்னம் யௌமைதின் யததக்கருல் இன்சானு வ அன்னா லஹு திக்ரா யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி. இந்த விஷயங்கள் மிக நம்ம சிந்திக்கும் போது அப்படியே நடுங்க வைக்கின்றன. வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அந்நாளில் நரகம் கொண்டு வரப்படும். வஜிஅ யௌமைதின் வஜா ரப்புக, வானவர்கள் அணிவகுக்க அல்லாஹ் தஆலா உங்களுடைய ரப்பும் வானவர்களும் அணிவகுக்க அணி அணியாக வரிசை வரிசையாக வருவார்கள். அதே போல அந்நாளில் நரகம் கொண்டு வரப்படும். வஜிஅ யௌமைதின் பி ஜஹன்னம் யௌமைதின் யததக்கருல் இன்சான், அந்த நேரத்தில் அந்த மனிதன் உணர்வான். இந்த படிப்பினை எப்படி பயன் தரும்? இப்போ அந்த நேரத்தில் போயிட்டு அந்த நேரத்தில் அவன் நினைக்கும் போது ஒண்ணுமே அங்கே தெரியாது. இந்த உலகத்தில் அவன் எல்லா விஷயங்கள், நல்ல காரியங்கள், நல்ல அம்சங்கள், நல்ல அமல்கள் செய்திருந்தால் அங்கே அல்லாஹை பார்த்து அவன் சந்தோஷப்படுவான். இப்ப இந்த கியாமத்து நாடு விஷயங்கள் வந்து நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அது எப்படிப்பட்ட அது அந்த ஒரு ஒரு தலைப்பு மிக தனியான தலைப்பாக இருக்கின்றது. ஆனா இந்த நேரத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நமக்கு இந்த கியாமத்தின் அல்லாஹ் தாலாவை இப்ப நம்ம சந்திக்க இருக்கின்றோம். அந்த ஒரு உணர்வு நம்முடைய இதில் நம்முடைய மனதுகளில் வர வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அதாவது அந்த நேரம் எப்படி இருக்கும்? யோமஹும் பாரிசூன் லா யக்ஃபா அலல்லாஹி மின்ஹும் ஷை லிமனில் முல்குல் யோம் லில்லாஹில் வாஹிதில் கஹார். அந்நாளில் வெளிப்பட்டு வரும் நாளில் அவர்கள் பற்றி எதுவும் அல்லாஹ்விற்கு மறைந்தாக இருக்காது. எல்லா விஷயங்கள் அல்லாஹ் தஆலாவுக்கு முன்னில் மிக தெள்ளன் தெளிவாக இருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹ் கூறுவானான், லிமனில் முல்குல் யோம், இன்று ஆட்சி அதிகாரம் யாருக்கு, இன்று ஆட்சி அதிகாரம் யாருக்கு என்று சொல்லும் போது அந்த நேரத்தில் யாருமே பதில் சொல்ல மாட்டார்கள். அப்ப அல்லாஹ் தஆலாவை சொல்வான், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கியாளும் ஏகனாகிய அல்லாஹுக்கே தான் இன்னைக்கு என்ன இருக்கின்றது, இன்று ஆட்சி இருக்கின்றது என்று அங்கு தெள்ளன் தெளிவாக சொல்லப்படும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ப நாம இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நாம் நடக்கின்றோம், எப்படி நம்முடைய விஷயங்கள் அமைகின்றன என்பதை மிக தெள்ளன் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு நாளிலே ஒரு நாள் நாம் அல்லாஹ்விடத்தில் போய் சந்திக்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு ஹதீஸ் வருகின்றது. அந்த ஹதீஸ் பரா பின் ஆசிபுடைய ஹதீஸ் இருக்கின்றது. அந்த ஹதீஸில் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில மக்களோடு இருக்கின்றார்கள். அந்த ஹதீஸ் வரக்கூடிய இது வந்து அகமது மற்றும் இப்னு மாஜாவில் வருகின்றது அந்த ஹதீஸ். அப்போ வந்து ஒரு சில மக்களை, ஒரு கூட்டத்தை பார்த்தார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டார்கள், இவர்கள் எதுக்கு இங்கே எதுக்காக வேண்டி கூடியிருக்கின்றார்கள் என்று கேட்கும்போது, அங்கே வந்து ஒருத்தர் இறந்து விட்டார். அவர் ஒருத்தருக்காக வேண்டி அந்த கபர் அவர்கள் தோன்றுகிறார்கள். அந்த கபர் தோண்டி கொண்டிருக்கிறனால அவர் வந்து அங்கே கூடியிருக்கின்றார்கள் என்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக விறுவிறுப்பாக மிக வேகமாக என்று சென்று அங்கே போறாங்களாங்க. போயிட்டு பார்க்கிறார்கள். பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னு பார்ப்பதற்காக வேண்டி அவருக்கு முன்னால் போய் நின்றேன். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ அழ ஆரம்பித்த அந்த நம் நபிகள் நாயகம் அந்த அழுகை, அவருடைய கண்ணீர் அப்படியே கீழே விழுந்து அந்த பூமியை அப்படியே அந்த பூமியில அப்படியே வந்து இது தெரிந்து விட்டது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐ இஹ்வானி லி மிஸ்லில் யௌம் ஃபஅஇத்து, ஐ இஹ்வானி லி மிஸ்லில் யௌம் ஃபஅஇத்து. சகோதரர்களே, இந்த நாளுக்காக வேண்டி தன்னை தானே தயார்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த நாளுக்காக வேண்டி தன்னை தானே தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது அந்த நேரத்தில் ஒரு மனிதன் இறக்கின்றான், இறந்த பிறகு அவன் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றான், அவனுக்கு கேள்விகள் கேட்கப்படுகின்றன. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, ஃபுதைல் பின் அப்பாஸ் என்ற ஒரு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அப்துல்லா பின் அப்பாஸுடைய தம்பி ஃபுதைல் அப்பாஸ் ஒரு முறை ஒரு மனிதரை கண்டார். அந்த மனிதரை கண்டுட்டு, கம் அத்தத் அலைக், உங்களை வயசு என்ன அப்படின்னு சொல்லும்போது, சித்தூன ஆமன், சித்தூன ஆமன், எனக்கு 60 வயசு ஆகுதுன்னு சொல்றாங்க அந்த மனிதர். அப்ப இந்த ஃபுதைல் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஏன்னா முன்சு சித்தீன சன தசீருலா ரப்பிக், நீ வந்து 60 ஆண்டு காலமாக நீர் உங்களுடைய ரப்பின் பக்கம் செல்கிறீர்கள். அதாவது நமக்கு அல்லாஹ்வின் பக்கம் செல்லக்கூடிய அந்த பாதையில இதுவரை நம்ம 60 வருடங்கள் என்ன செஞ்சிட்டேன், நீங்க செஞ்சிட்டீங்க, நீங்க கழித்து விட்டீர்கள். 60 வருஷமா நீங்க நடந்து செல்கிறீர்கள், அல்லாஹ்வின் பக்கம் போய் கொண்டிருக்கின்றீர்கள். அப்ப அந்த மனிதன் சொன்னான், யா அபாலி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னான். அப்போ ஃபுசைல் கேட்டாங்க, நீ என்ன சொல்ற உனக்கு புரியுதா, நீ என்ன சொல்றேன்னு சொல்லி உனக்கு தெரியுதா, என்ன சொல்றியா, உனக்கு என்ன அர்த்தம் தெரியுதான்னு சொன்னா, இல்லை எனக்கு தெரியாது, நீங்களே இதுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்லுங்க, கவுலுகா இன்னா லில்லா, நீ இன்னா லில்லா என்று சொல்லும் போது தகூல் அனா லில்லாஹி அப்த், நான் அல்லாஹுடைய அடியான் என்று சொல்கிறாய். வ இன்னா இலைஹி ராஜிஊன் வ அனா இலல்லாஹி ராஜி, ஆனா அல்லாஹ்வின் பக்கம் நான் திரும்புகின்றேன்.
அப்போ ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றேன், அல்லாஹ்வின் பக்கம் செல்கின்றேன் என்று அறிந்து விட்டால் அப்போ என்ன அவன் அறிய வேண்டும், அவன் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்படுவான் என்று நினைக்க வேண்டும். நான் அல்லாஹ்வின் பக்கம் செல்லேனா அல்லாஹ் முன்னால் நான் நிறுத்தப்படுவேன். நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்படுவேன் என்று அறிந்தால் நான் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கப்படுவேன் என்றும் நாம் என்ன செய்யணும், நினைக்கணும். அப்போ அந்த கேள்விக்காக பதிலை நீங்கள் இப்பொழுதே நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அப்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றதுக்கு அர்த்தம் என்ன? நான் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றேன், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றேன் என்றால் நான் அல்லாஹுக்கு முன்னால் நிறுத்தப்படுவேன். அல்லாஹ் தாலாக்கு முன்னால் நிறுத்தப்படுவேன் என்றால் நான் அல்லாஹுவிடத்தின் கேள்வி கேட்கப்படுவேன். அல்லாஹ் எனக்கு கேள்வி கேட்பான். அப்ப அல்லாஹ் அந்த கேள்வி கேட்ப, அந்த கேள்விக்காக பதில் என்ன இருக்கின்றது, அந்த பதிலை நாம் இந்த உலகத்தில் தன்னை நம்ம தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டிய முதல் காரியம் அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த கொள்கை, அந்த அகீதா நம்முடைய மனதுகளில் மிக ஆழமாக உறுதியாக பதிய வேண்டும். எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் சரி, எத்தனை எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, எனக்கு அல்லாஹ் ஒருவன் தான், அவன்தான் எனக்கு சோதனை கொடுக்கின்றான், அவன்தான் இந்த சோதனைகளில் அவனுக்கு எனக்கு விடுதலையும் கொடுப்பான், அவன்தான், அவனை தவிர வேற யாருமே இல்லை. என்னை படைத்தான், எனக்காக எல்லா வித அம்சங்களை கொடுத்தான், அவன்தான் எனக்கு கொடுக்கக்கூடியவன். எனக்கு இன்று அவனை சோதித்தான் என்றால் அந்த சோதனை வெளியாக்கக்கூடியவனும் அவனே என்ற அந்த ஒரு கொள்கை, அந்த ஒரு எண்ணம் மிக உறுதியாக நம்முடைய மனதுகளில் இருக்க வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே. அப்போ இந்த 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 ஒரு அகீதா, இந்த ஒரு கொள்கை, லா இலாஹ இல்ல என்ற கொள்கையில் அந்த அளவுக்கு உறுதியாக இருக்க வேண்டும். என்னத்தான் நடந்தாலும் சரி, அல்லாஹ் ஒருவன் தான் எனக்கு வேண்டி. யார் ஒரு அல்லாஹின் மீது நம்பிக்கை கொள்கின்றானோ அல்லாஹ் அவனுக்காக வேண்டி முழுமையாக ஆகிவிடுகின்றான். அவனுக்காக எல்லா வித பாதைகள் அல்லா தாலா திறந்து வைக்கின்றான். அதற்கு பிறகு நல்ல அமல்களை செய்ய வேண்டும், நல்ல அமல்களை செய்ய வேண்டும். இந்த ரெண்டு அமல்கள் செய்தால் அல்லாஹ் இதான் கட்டளையிடுகின்றான். நீங்கள் என்ன ஒண்ணு இபாதத், அல்லாஹுடைய இபாதத்தை மட்டும் அல்லாஹுக்கு மட்டும் வணங்க வேண்டும். அல்லாஹ் தாலாக்கு செய்யக்கூடிய அந்த அனைத்து இபாதத்துகளில் நமக்கு எந்த விதமான குறை இல்லாமல் நேரத்தோடு தொழுக வேண்டும், நோன்புகளை நோக்க வேண்டும், வசதி இருக்கும் போது ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய சம்பாத்தியத்தில் அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹுடைய வழியில நமக்கு செலவு செய்ய வேண்டும். எத்தனை அமல்கள் நம்ம செய்யும் போது அந்த அந்த தௌஹீதுடைய அந்த கொள்கையுடன் அல்லாஹு தாலாவை நம்ம சந்திக்கும் போது மிக சிறந்த நிலையில் சந்திப்போம். அல்லாஹ் நம்மை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றான். வமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹன் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பி அஹதா. யார் ஒரு நீங்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி எதிர்பார்க்கிறீர்களோ, சந்திப்பதற்காக விரும்புகிறீர்களோ, நீங்கள் நல்ல அமல்கள் செய்யுங்கள், அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குங்கள், அல்லாஹ் உங்களை வரவேற்பதற்காக காத்திருக்கின்றான்.
ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வை சந்திப்பதற்கான ஒரு எண்ணத்தை நாம் நம்முடைய மனதுகளில் நம்ம அந்த எண்ணத்தை நாம் உருவாக்குவோமாக. அல்லாஹ்வை சந்திக்க இருக்கின்றோம் என்ற எண்ணத்தை நாம் அந்த எண்ணத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கை நடத்துவோமாக. அப்படி நடத்தும் போது நம்முடைய இபாதத்து, நம்முடைய அமல்கள் எல்லாமே சீராக அமையும். அல்லாஹ் என்னையும் உன்னையும் ஒரு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மக்களாக, நன்மக்களாக, அல்லாஹ்வை சந்திக்க ஆர்வம் உள்ள ஒரு நல் மக்களாக, அல்லாஹ்வை நல்ல நிலையில் சந்திக்கக்கூடிய நல் மக்களாக, அல்லாஹ்வை சந்திக்கும் போது அல்லாஹ்வுடைய தௌஹீதுடைய அந்த கொள்கையை நிறைந்தவர்களாக, நல்ல அமல்கள் செய்ய மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பான் என்று கூறிக்கொண்டு இன்றைய இந்த ஜுமா உரையின் தமிழாக்கத்தை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.